சொன்னா
Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நம்மளோட கிச்சனை தான் பார்க்க போகிறோம். இங்க பாரு, குட்டி குட்டி பிளேட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் கொடுத்துருக்காங்க. சரி, கிளாஸும் அப்படியே அதே மாதிரி ஃப்ளோ ஃபோர் கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டிஸா இதே மாதிரி. அப்புறம் இங்கே வந்து ஒரு ஜெக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நாங்கள் தண்ணியில் ஊற்றி வைக்கிற. இது ட்ரே இருக்கு.
ட்ரே.
அடுத்து ஒரு குட்டி பேன் கொடுத்துருக்காங்க. அது மேலே மூடியும் இருக்கு. ஆனால் நாங்கள் இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால என் கிளாஸ் வந்துடுது, அதை நான் பார்ப்பேன்.
இது கூட காமிம்மா, இது கூட இது
இங்கே பாருங்க, ஒரு குட்டி குண்டா கொடுத்துருக்காங்க. ரியா வந்து இதில் இதில் தான் சாப்பாடு செய்யணும்னு சொல்லுவா. இதில் வந்து ரியா வந்து குழம்பு வச்சிருவா. அப்புறம் இது வந்து வாஷிங் மிஷின்.
எது
அப்புறம் இதெல்லாம் கரணிங்க தொங்க விடுறது.
இருங்க, அப்போ திரும்ப
அப்புறம்
இது கூட எடுத்து கைக்கலாம்
அப்புறம் வந்து இது வந்து glass.
இரு.
காமிம்மா,
One two three four four இருக்கு.
இது கூட காமி.
ஃபோர் இருக்கு.
அப்புறம் இதெல்லாம் என்னன்னு சொல்லு.
இதெல்லாம் வந்து கரண்டி. இது இது வந்து
கரண்டி
இடுக்கி இடுக்கி.
இடுக்கி. இது வந்து இடுக்கி. இது வந்து ஜல்லி கரண்டி. இது வந்து நைஃபு. இது ஹாட் குழம்பு வைக்கிற கரண்டி. சால் சாத கரண்டி கூட இருந்துச்சு. அது வந்து நானே எங்கேயோ தொலைச்சிட்டேன். இந்த கி இந்த கிச்சன் செட் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் லைட்டை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you. Bye bye.